கர்த்தர் உண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் உண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமானால், உள்ளும் புறமும் ஆவி எல்லாவற்றிலுமே ஒரு தேவனுக்கு பிரியமாக இருப்போமானால் நம்முடைய சத்துருக்களோடு நம்மளோட சமாதானமாக வாங்கலாம். ஏன்னா வேதத்தில் போய் பார்த்தா இந்த மனுஷ தயவுங்கிற பெரிய ஆசீர்வாதம். இயேசு வேதத்தை சொல்லும்போது இயேசுவானவன் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தெய்வ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாக விருத்திருந்த வேதம் சொல்லுது. அந்த மனுஷ தயவு அது எப்படின்னா, நம்ம வந்து வேதம் சொல்லுவோம், உன் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் உன் சத்துரு கூட உன் பட்சத்தில் வருவான், உனக்கு ஆதரவாக இருப்பான். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம், நம்ம வழிகளை கர்த்தருக்கு பிரியமாக மாற்றுவோம். நம்ம இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இது சத்துருவே உங்களுக்கு உங்கள் சத்துருவே உங்க சமாதானமாக வரான்னா உங்களுடைய எங்கே எப்படி உங்களுக்கு எதிரே இருக்காது, உங்களுக்கு எதிரே இருக்காது. உங்களுடைய வழிகள் ஒரு பட்ட பகலில் ஒரு தெளிவான பாதையில் போகிற மாதிரி உங்கள் வழிகள் வாழ்க்கை இருக்கும். ஏன்னா சில வாழ்க்கையில் வந்து இருட்ட பாதை, பள்ளம், ஆவிக்குரிய பார்த்தீங்கன்னா அப்படி போராட்டம், ஜெயம் எடுக்கணும், சத்துரு வாரான், பிரச்சனை பண்ணு, அந்த மாதிரி எதுலாம் சமாதானம் கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டிய கர்த்தருக்கு பிரியமாக நம்ம வழி இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் நிதானிப்போம். கண்டிப்பாக தேவன் கிருபை செய்வார். உங்க இந்த உலகத்தில் எல்லாரும் சமாதானமான வாழ்க்கை வாழ உங்களுக்கு கிருபை, சமாதான வாழ்க்கை தேவன் தருவார். இந்த பூமியிலும் சாட்சியாக மாற்றுவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.